ஜாதகத்தில் உள்ள குரு தோஷம் நீங்க இந்த அகப்பேயி சித்தர் என்று முதலிலே வழங்கப்பட்ட இவர் நாளடைவிலே அகப்பை சித்தர் என்று வழங்கப்பட்டார். இவரை வணங்குவதால் என்னென்ன நன்மைகள்? ஜாதகத்தில் குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அகலும். பல பிரச்சனை, புத்திர பாக்கிய கோளாறு, அரசாங்கத்தால் பிரச்சனை போன்றவை அகலும். வியாபாரத்தில் எதிர்பாராத நஷ்டம், சமாளிக்க முடியாத நிலை இவையெல்லாம் அகன்று லட்சுமி கடாட்சம் பெருகும். வயிறு குடல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நீங்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, வழக்குகள் அகலும். அரசாங்கத்தால் பிரச்சனை, அரசாங்க அதிகாரிகளுக்குள்ள பிரச்சனை நீங்கும். வறுமை அகன்று வாழ்க்கை வளம் பெறும். ஒரு வியாழக்கிழமை மாடம்பாக்கம் சென்று இந்த அகப்பை சித்தரை வணங்க அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடைமுறையிலே கிடைக்கும்.